நான் தமிழச்சி தங்கபாண்டியன், தென் சென்னை தொகுதியின் திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளராக வாய்ப்பளிக்கப்பட்டு உங்களை சந்திக்க வருகின்றேன். தென் சென்னை தொகுதி பாரம்பரியமிக்க எங்களுடைய இயக்கத்தின் முன்னோடிகளான இயக்கத்தை தோற்றுவித்த பேரறிஞர் அண்ணா, மரியாதைக்குரிய ஐயா முரசொலி மாறன் முதலியோர் நின்று ஜெயித்து காட்டிய தொகுதி. அந்த தொகுதியிலே எனக்கு வாய்ப்பளித்த கழக தலைவர் தளபதிக்கு நெஞ்சார்ந்த நன்றி. இந்த தொகுதியினுடைய மக்களின் நீண்டகால பிரச்சனைகளை கேட்டு அறிந்து அவற்றை தீர்க்க வேண்டும் என்கின்ற நம்பிக்கையோடு உங்களை தேடி வருகின்றேன். இந்த தமிழகத்திலே இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அராஜக அதிமுக ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரவும், மத்தியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பாசிச மோடியினுடைய ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரவும் ஒரே நம்பிக்கையாக இருப்பது திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய கொள்கைகளும் அதனை வழிநடத்தி செல்லுகின்ற கழக தலைவர் தளபதியும் தான். எங்களுடைய மாவட்ட செயலாளர்களுடைய உறுதுணையோடு, தொண்டர்களின் பலத்தோடு மக்களாகிய உங்களை சந்தித்து உங்களில் ஒருத்தியாக இந்த தொகுதிக்கு என்னால் முயன்ற அத்தனை நல்ல விஷயங்களையும் செய்து தருவேன் என்ற நம்பிக்கையோடு உங்களை தேடி உங்களை நாடி வருகின்றேன். நன்றி.